உங்கள் எல்லாருக்காக பாசத்தோட நான் கொண்டு வந்திருக்கிறது இந்த பன்னிக்குட்டி.
என்னை கல்யாணம் பண்ற பையன் எப்படி இருக்கணும்னா 35 வயசுக்குள்ள இருக்கணும், அழகா ஹேண்ட்ஸமா இருக்கணும். இந்த சிக்ஸ் பேக்ஸ்ல வேணாம், ஆனா தொப்பை இருக்கவே கூடாது. பைக் இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், மெயினா பீஸா இருக்கணும், என் மேல அன்பா இருக்கணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்த மூஞ்சிக்கு தைக்கணுமா? ஏத்தாப்புல ஒரு கொட்டாய் வாய் உட்கார்ந்துருப்பான், அவங்கிட்ட கொண்டு போய் உன் மூஞ்சியை காட்டு, தைக்க அனுப்பான்.
என் பேரோட உன் பேர் சேர்ந்தா நல்லா இருக்குங்க. ஆமா, உன் பேர் என்ன?
அது கூட தெரியாம, அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான்
நீ எனக்காக எனக்காக பிறந்தவன், நான் உனக்காக உனக்காக பிறந்தவன்.
என்னடி வாய்ஸ் இது?
எங்களோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் கூட இந்த அளவுக்கு கிராண்டா நடக்கல.
செகண்ட் மேரேஜ் ரொம்பவே அழகா நடந்திருக்கு.
45 வயசு ஆகுது, கவர்மெண்ட் எம்ப்ளாயியா, எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
நீங்க லாஸ்டா கூகுள்ல என்ன சர்ச் பண்ணீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பாக்குறேன்.
இதுக்குதே நான் அப்பவே சொன்னேன்.
ஓ கடல் மாதா, இந்த அபலையை ஏத்துக்கோ.
கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக இந்த வீடியோனா, இவன் தான் என் தம்பி. ரொம்ப நாளாக சிங்கிளாக தான் இருக்கான். ஸோ உங்களில் எந்த கேர்ள்ஸ்க்குலாம் பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. என்ன பிடிச்சவங்க ஒயிட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.
ஏயில நீ புரோக்கரா? நீ நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சு புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணாமலே ஸ்டோரி பார்க்குறீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
அப்படிலாம் அதட்ட மாட்டேன். தயவு செஞ்சு என்ன பார்க்குறவங்க ஃபாலோ மட்டும் பண்ணிட்டு போங்களேன் ப்ளீஸ்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
போதுண்டா போதுண்டா இந்த அழகே போதுண்டா போதுன்னு அவளே சொன்னாடா.
இவன் தான் அழகனா?
எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது, எல்லா அட இந்த பொண்ணு.
கவனித்தீரா?
எதை மன்னா? ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
சட்டையின் பண்ண மட்டும் போதாது, நியாயமா?
ஜிப்பும் போடணும் சார்.
முதல்ல ஜெட்டி போடணும்.
என்ன சார் ஆம்பளை பொம்பளை ரத்தம் சதை எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார். உடம்புல ஏற்படுற வலியை விட மனசுல ஏற்படுற வலி தான் சார் அதிகம்.
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஐயா, என் பேரு புலி, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு சிறுத்தை. அது வெளியில சொன்ன அசிங்கம்.
இதெல்லாம் பார்த்தா கலாய்க்கணும்னு கூட தோணலடா, காரி துப்புடம் போல தோணுது.
ரொம்ப
இது என்னோட சொத்துக்குட்டி.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
இது என்னோட சொத்துக்குட்டி அனாமிகா.
ஐயோ, நம்ம பேரோட ரொம்ப மோசமால இருக்கு. இத சுருக்கி கூப்பிட்டா ரொம்ப அசிங்கமால இருக்கும்.
மாங்கா தோப்பில் மாருதம் போல மாமா மாவோடு பாஞ்சுக்கோ.
எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போம்.
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்கறேன்.
அண்ணே, அத வரேன் பாருங்க. எனக்கு ஒரு பிரச்சனை என்ன, உயிரை கொடுங்க அண்ணா. அண்ணா.
ஷஷ்டிய நோக்கா சரவண பவனா சிஷ்டர குதவும்.
வெரி நைஸுங்க.
Thanks.
Very கியூட்டுங்க.
Thank you.
Very very பியூட்டிஃபுல்லுங்க.
Thank you.
நான் அவங்களுக்கு சொன்னேங்க.
ஷஷ்டிய நோக்கா சரவண பவனா சிஷ்டர குதவும் சிங்க.
அவங்களுக்கு லட்சணமா ரொம்ப அழகா இருந்துச்சுங்க.
நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
போய் மூஞ்சிங்கிறான்.
அது முடிடா.
அப்ப மூஞ்சி
5 வயசுக்குள்ள இருக்கணும்.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம்.
எங்க வந்திருக்க? உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? என் கண்ணு முன்னாடி நீ தப்பிக்கவே முடியாது.
ஆடும் கலையின் நாயகன் நானே. சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லாம் கட்டுப்பாட்டை மீறுதுங்கும் போது தலையில கைய வச்சுக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு ஒரேடியா படித்துடு.